Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
கல்வி சான்றிதழில் இருக்க பெயரை வந்து தவறாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வழக்கு தொடர முடியுமா, என்ன மாதிரியெல்லாம் செய்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு நபர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்காரு. ஸோ பொதுவாக இதற்கான ஆன்சரை வந்து பார்க்கலாம். ஸோ மேலும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு வழக்கு ஆல்ரெடி நீதிமன்றத்தில் இருக்குதான்னு கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி வழக்கு நிறையவே இருக்குது. ஒரு வழக்கை வந்து உதாரணமாக பார்க்கலாம். ஸோ அந்த வழக்கில் என்ன சம்பவம் நடந்தது, அதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதையும் நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் என்ன ஸ்டடீஸாக இருந்தாலும் சரி, ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க சர்டிஃபிகேஷன், நீங்கள் அந்த படிப்பை முடித்ததுக்கப்புறம் அதற்கான டிகிரி சர்டிஃபிகேட் வரும்போது உங்கள் பெயரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃபாதரோட நேம் அதில் தவறாக இருந்தாலும் சரி, இனிஷியல் மிஸ்டேக்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தவறாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு ரிட்டர்னில் தெரிவிக்கணும். அந்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நேரில் கேட்டு பார்க்கலாம். அவங்க அதை ரிப்ளை பண்ணால் தவறை திருத்தி கொடுத்தா சரி, இல்லை நீங்கள் அதை வந்து ரிட்டர்னில் அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்து தெரிவிக்கணும். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்க வந்து ஏற்றுக்கொண்டு அதன்படி அவங்க செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. Because அந்த அத்தாரிட்டிக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது முறையான ஒரு ப்ராசஸ் எப்பவுமே நீங்கள் எந்த ஒரு ஜாபில் இருந்தாலும், that means வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைகளாக இருக்கட்டும், ஒரு ப்ரைவேட்டாக இன்ஸ்டிடியூஷனில் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த ப்ராசஸ் அந்த நிறுவனத்தில் எப்படி ஃபாலோ பண்ணணுமோ அதை வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து ஃபாலோ பண்ணுவோம். அப்படி ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அந்த வேலை நடக்கலைன்னு சொன்னால் நீங்கள் வழக்கு தொடரலாம்னா தாராளமாக தொடரலாம். இது வந்து ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி. ஏன்னா நிறைய பேரோட கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கொஷின் கேட்கும்போது இது வந்து கவர்மெண்ட்டில் தான் நம்ம செய்ய முடியுமா, தென் ப்ரைவேட் ஆஃபீஸில் இதை செய்ய முடியுமா, இல்லை ப்ரைவேட்டில் இதை செய்ய முடியாதா, அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ பொதுவாகவே நம்ம நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து யார் வந்து செய்கிறனாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, ஒரு தவறு நடக்குது, அந்த தவறை வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன் சரி செய்யலைன்னு சொன்னால் தாராளமாக நம்ம வழக்கு தொடரலாம். ஒரு வழக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ அந்த வழக்கோட முடிவில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் என்ன செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பெண் வந்து டிகிரி முடிக்கிறாங்க. அந்த டிகிரி முடித்து அவங்களுக்கு சர்டிஃபிகேஷன் கான்வொகேஷன் நடக்குது, சர்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாதர் நேம் வந்து தவறாக இருக்குது. அதாவது அந்த அவருடைய ஃபாதர் நேம் எஸ்ல ஆரம்பிக்கும். இவங்களுக்கு பிரிண்ட் ஆகிருக்க அந்த ஃபாதர் நேம் வந்து வேற, ஆனால் இனிஷியல் ஸ்டார்டிங் வந்து எஸ்.
அந்த எஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் போடும்போது எலாபரேட்டடாக வரும், அந்த எஸ்ஸோட ஃபுல் நேம் என்ன அப்படின்றது. ஸோ அது வந்து தவறாக வருது, ஆனால் பிரிண்ட் பண்ணியிருக்கிறதுல எஸ்ன்னு வருது. பட் இந்த பெண்மணி வந்து என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், நான் வந்து டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது என்னுடைய தந்தை நேம் வந்து இனிஷியல் மட்டும் இல்லை, ஃபுல் நேமை வந்து எலாபரேட்டடாக தெரியும். அப்படி தெரியும் போது அது தவறுதாக வருது. அப்போ நான் அந்த பிரிண்ட்டில் எஸ் மட்டும் இருந்தால் பத்தாது, உங்களுடைய டேட்டா பேஸ்லேயுமே அது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி என்னோடய ஃபுல் நேம் எதர் பிரிண்ட் பண்ணணும், இல்லை நான் ஆன்லைனில் வெரிஃபை பண்ணும்போது அந்த ஃபுல் நேம் வந்து என்னோடய ஃபாதர் நேம் கரெக்டாக வரணும்னு சொல்லி அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. அப்போ அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து இதை கேட்கும்போது இது எங்களுக்கு ரைட்ஸ் இல்லை, எங்களால் முடியாதுன்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க. அந்த இந்த பெண்மணி வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனில் என்ன ப்ராசஸ் இருக்கோ அந்த ப்ராசஸை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. That means வந்து அப்ளிகேஷன் டைரெக்டாக கொடுக்குறது, அதற்கான ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறது, அந்த பர்டிகுலர் அத்தாரிட்டியை வந்து அணுகுறாங்க. ஃபைனலாக எதுவுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கல, அந்த பர்டிகுலர் சேஞ்ச் நடக்கலை. அப்போ நீங்கள் நீதிமன்றத்தை அடுத்த ஸ்டெப் வந்து அணுகுறாங்க. ஸோ நீதிமன்றத்தில் நம்ம எப்படி வந்து இதுக்கு வழக்கு தொடரலாம்? ஸோ வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் ரிட் பெட்டிஷன், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு நபர் அவங்களுடைய வேலையை தவறாக செஞ்சுருக்காங்க, ஒழுங்காக செய்யலை, இல்லை அந்த வேலையை வந்து செய்ய மறுக்கிறாங்க, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்மளுடைய ரைட்ஸ் எங்கெல்லாம் வயலேட் ஆகுதோ கண்டிப்பாக வந்து ரிட் பெட்டிஷன் மூலயமா அதற்கான தீர்வை வந்து கேட்கலாம். ஸோ இந்த பெண் வந்து ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இந்த ரிட் பெட்டிஷனில் நீதிபதி ஜென்ரலாக நம்ம அந்த வழக்கை வாதாடும் போது ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட அந்த ஆவணத்தை கேட்குறாங்க, ஒரிஜினல். ஸோ அந்த ஒரிஜினலில் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெண் சொன்ன மாதிரியே இவங்களும் எவிடன்ஸ் சப்மிட் பண்ணுறாங்க. அவங்களுடைய எவிடன்ஸ்லேயும் அது தவறாக இருக்குது. இமீடியட்டாக ஆர்டர் பண்ணுறாங்க, அந்த சேஞ்சஸ் நடந்து இவங்களுக்கு ரீஇஷ்யூ பண்ணணும் certificate. So after the 30 days time கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த சேஞ்சஸ் வந்து நடக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட அப்சர்வேஷன் என்னென்னா, ஒரு கேஸ் நடந்தால் என்ன செய்யணும்? நீங்கள் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனில் இந்த மாதிரி பிழை இருக்கும்போது அவங்களுடைய ப்ராசஸை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலைன்னா நோட்டீஸ் கொடுக்கலாம். நோட்டீஸ் கொடுத்து அவங்க அந்த ஒர்க்கை வந்து பண்ணலைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எங்கெல்லாம் உங்களுடைய ரைட்ஸ் வந்து பாதிக்கப்படுதோ ரிட் பெட்டிஷன் மூலிமா அதற்கு வந்து தீர்வு காணலாம். ஸோ இதுதான் இதற்கான ப்ராசஸ். ஸோ ஜென்ரலாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு வாட்டியும் வீடியோ பண்ணும்போது மல்டிபிள் கொஷின்ஸில் இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு புதுவிதமான கேஸாக இருக்கோ அதில் பற்றியான ரிசர்ச் அண்ட் then வந்து அது சம்மந்தப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் ஏற்கனவே இருக்கா அப்படின்றதையும் வந்து ரெஃபர் பண்ணி அதில் இருக்க ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி இந்த பர்டிகுலர் டீட்டெயிலை பற்றி பார்த்தோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து தொலைச்சிட்டு புது சர்டிஃபிகேட்டுக்காக அப்ளை பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி அவங்க இஷ்யூ பண்ணாமல் இருப்பாங்க. சர்டிஃபிகேஷன் பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கும், எரர் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் தவறாக செய்யும்போது நீங்கள் என்ன லீகல் ப்ரொசீடிங் எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்கலாம். நான் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டை என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரியே ஒரு உதாரணமாக நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.